குடியாத்தத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்த ஆலோசனைக் கூட்டம். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளபடி வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இன்று குடியாத்தத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு வருவாய் கோட்டாட்சியர் செல்வி சுபலட்சுமி தலைமை தாங்கினார். குடியாத்தம் வட்டாட்சியர் கி. பழனி, பேரணாம்பட்டு வட்டாட்சியர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு நேர்முக உதவியாளர் ரமேஷ் வரவேற்பு வழங்கினார். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து தங்களது ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்தனர். இறுதியில் தேர்தல் பிரிவு தனி வட்டாட்சியாளர் வெங்கடேசன் நன்றி கூறினார். செய்தி கே ஆர். செய்திகள் வாசிப்பு மதன்ராஜ்.
பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the இது. ஸோ தொட இது வந்து எதுக்கு இந்த எஸ்ஐஆர் வந்து பண்ணுறாங்க? நம்ம நார்மலாக பண்ணுறது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன், இப்போ பண்ணுறது special intensive revision. Special summary revision usual procedure, form six seven எயிட்டை கொடுத்து அப்புறமா வந்து நம்ம அந்த எலக்டோரல் ரோல்.